அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ராதா. எனக்கு இன்றுதான் திருமணம். ஆனால் இந்த திருமணத்தில் எனக்கு கடுகளவு கூட சந்தோஷம் இல்லை. இந்த திருமணம் முழுவதும் எனது அப்பா அம்மாவின் வற்புறுத்தலாலும் மிரட்டலாலும் நடைபெறப் போகிறது. அடுத்தவர்களை பற்றிய கவலைப்படாமல் இந்த திருமணத்தை நிராகரித்திருக்கலாம். ஆனால் அதுவும் முடியாது. ஏனென்றால் அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. எனது அப்பா அம்மாவின் சொந்த ஊர் சென்னையிலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு கிராமம். அப்பாவிற்கு சென்னையில் வேலை கிடைத்ததால் இங்கே செட்டில் ஆகிவிட்டார். நானும் பிறந்ததிலிருந்து இங்கே இருந்ததால் நகரத்தில் உள்ள பழக்க வழக்கங்கள் அனைத்திற்கும் பழக்கப்பட்டிருந்தேன். ஒரு முறை கூட நான் கிராமத்திற்கு சென்றதில்லை. ஏதாவது விசேஷங்கள் என்றால் அப்பாவும் அம்மாவும் தான் சென்று வருவார்கள். எங்கள் குடும்பத்தில் அப்பா அம்மாவை தவிர நான் மற்றும் எனக்கு மேல் 2 அண்ணன்களும் உள்ளனர். அவர்களுக்கு திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகிறார்கள். அப்பாவிற்கு அரசாங்கத்தில் உயர் பொறுப்பில் வேலை என்பதால் சம்பளமும் அதிகமாக கிடைத்தது. அதைவிட அங்குள்ள முக்கிய புள்ளிகளிடமும் செல்வாக்கும் இருந்தது. பணம் அதிகம் இருந்ததால் அந்த வீட்டில் உள்ள பெண் குழந்தைகள் எப்படி இருப்பார்கள் என்று நான் சொல்லித் தெரிய வேண்டியது இல்லை. நான் பள்ளியில் படிக்கும்போதே எனது பழக்க வழக்கங்கள் அனைத்துமே மாறத் தொடங்கின. எதுவாக இருந்தாலும் முதல் ஆளாக நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அது மட்டுமல்லாது எல்லோரும் என்னை மட்டுமே கவனிக்க வேண்டும் என்றும் நினைப்பேன். அதற்காக சில தவறான விஷயங்களையும் கையில் எடுத்ததுண்டு. பள்ளி வாழ்க்கையில்தான் அப்படியென்றால் கல்லூரி வாழ்க்கையில் அதைவிட அதிக தலைக்கணம் வந்துவிட்டது. என்னை சுற்றி எப்பொழுதுமே 10-15 நண்பர்கள் சுற்றி திரிவது வழக்கம். அதற்கு காரணம் நான் செலவு செய்யும் பணம். இப்படியாக பணம் இருந்தால் எதையுமே சாதிக்கலாம் என்று நினைத்தேன். அது உண்மையும் கூட. பல பேருக்கு கிடைக்காத ஒன்று பணத்தால் எனக்கு சுலபமாகவே கிடைத்தது. என்னை நானே சுதந்திர பெண்ணாகவே உணர்ந்தேன். பணத்தின் மீது இனம் புரியாத ஈர்ப்பும் உண்டானது. எனது அப்பா என் மேல் எவ்வளவு பாசமாக உள்ளாரோ அந்த அளவிற்கு கண்டிப்பாகவும் இருந்தார். அது மட்டுமல்லாது கடவுள் பக்தி அதிகம் உள்ளவராகவும் இருந்தார். மாதத்திற்கு ஒரு முறையாவது குடும்பத்துடன் திருப்பதி சென்று விடுவோம். அவரை மீறி குடும்பத்தில் யாராவது ஒன்றும் செய்ய முடியாது. எதுவாக இருந்தாலும் அவர் எடுக்கும் முடிவுதான் கடைசி. அம்மாவிற்கும் அவர் கூறும் வார்த்தைதான் தெய்வ வாக்கு. எவ்வளவு சுதந்திரமாக இருந்தாலும் இன்று வரை காதல் என்று சொல் மட்டும் என் வாழ்க்கையில் வந்தது கிடையாது. எவ்வளவோ பேர் என்னிடம் அவர்களின் காதலை சொல்லியும் இருக்கிறார்கள். அப்போதெல்லாம் நான் அழகாக இருக்கிறேன் என்ற கர்வம் மட்டுமே இருக்கும். திரும்பி அவர்களின் மேல் காதல் எதுவும் வந்தது கிடையாது. அவர்கள் அனைவரையுமே நிராகரித்து வந்தேன். இப்படியாக எனது கல்லூரி வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. அப்பா சற்று கண்டிப்புடனும் நடந்து கொண்டாலும் அம்மா என் மேல் பாசமாக தான் நடந்து கொள்வார். ஒருவேளை அப்பாவா நானா என்று வரும்பொழுது அம்மா அப்பாவின் பக்கமே நிற்பார். அது எனக்கு நன்றாகவே தெரியும். நான் சில சமயம் வித்தியாசமாக சாப்பிடும் பழக்கம் அதனால் அங்குள்ள பெரிய பெரிய உணவகத்தில் ஆர்டர் செய்வதும் வழக்கம். அப்படி ஒரு நாள் உணவு ஆர்டர் செய்யும் பொழுது அதை எடுத்துக்கொண்டு இளைஞன் ஒருவன் வந்தான். அவன் பார்ப்பதற்கு அழகாகவும் நல்ல ஆங்கிலம் பேசும் திறன் கொண்டவனாகவும் இருந்தான். இடையிடையில் தமிழ் பேசவும் முயற்சி செய்தான். அதிலிருந்து அவன் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அல்ல என்பதையும் புரிந்து கொண்டேன். அவனை பார்க்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவனது அழகும் என்னை ஏதோ செய்தது. அவன் கண்கள் நீல நிறமாக மின்னியது. அவன் முகத்திற்கு அந்த கண்கள் மிகவும் எடுப்பாகவும் இருந்தது. சற்று நேரம் அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு உணவை கொடுத்துவிட்டு செல்ல அவனுக்கு அன்பளிப்பாக பணத்தையும் அளித்தேன். ஆனால் அவன் வாங்க மறுத்து விட்டான். இதுவும் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏனோ தெரியவில்லை, அன்று இரவு அவனை பற்றி 2-3 முறை நினைத்து விட்டேன். அந்த அளவிற்கு அவனது அழகும் அவனது பேச்சு திறனும் என்னை மயக்கி இருந்தது. 2-3 நாட்கள் வரை அவனை பற்றி 4-5 தடவை நினைத்திருப்பேன். பிறகு சில நாட்கள் கழித்து வேண்டுமென்றே அதே உணவகத்திற்கு ஆர்டர் கொடுக்க இம்முறையும் அதே வாலிபன் உணவை எடுத்து வந்தான். என்னை பார்த்து சிறிதாக புன்னகைக்க நானும் பதிலுக்கு புன்னகைத்தேன். பிறகு அவனை பற்றியும் விசாரிக்க ஆரம்பித்தேன். அவனுடைய பெயர் ரோஹன். அவன் ராஜஸ்தானை சேர்ந்தவன் என்றும் ஊரில் பெரிய பணக்காரர்கள் என்றும் தான் சொந்தமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்று இங்கு வேலை செய்வதாக தெரிவித்தான். இதனால் அவன் மேல் எனக்கு நல்ல அபிப்பிராயமும் உண்டானது. இப்படியாக ரோஹனை காண்பதற்காகவே அதே உணவகத்திற்கு ஆர்டர் செய்ய ஆரம்பித்தேன். நான் எதிர்பார்த்தது போலவே அவனும் வருவான். அவனை பார்ப்பதும் அவனோடு பேசுவதும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நானும் அவனிடம் தனிப்பட்ட முறையில் பேசுவதற்காக தொலைபேசி எண்களையும் வாங்கி கொண்டேன். வாங்கியது மட்டுமல்லாமல் அவனோடு இரவு நேரங்களிலும் பேசவும் ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் நட்பாக பேசத் தொடங்கிய நான் ஒரு கட்டத்தில் அவனிடம் என் காதலை வெளிப்படுத்தினேன். அவனும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டான். இப்படியாக எங்களின் காதல் வாழ்க்கையும் தொடங்கியது. வெளி உலகத்திற்கு அதிகமாக தெரியாது. இருந்தாலும் எனது நெருங்கிய தோழிகள் 2-3 பேர்களுக்கு மட்டுமே தெரியும். நானும் ஒரு படி மேலே போய் அப்பா அம்மா ஊரில் இல்லாத சமயம் பார்த்து இரவு நேரங்களில் ரோஹனை வரச் செய்து அவனுடன் சந்தோஷமாக இருக்கவும் தொடங்கினேன். பிறகு அவனுக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் நானே பார்த்தும் கொண்டேன். இப்படியாக நாங்கள் காதல் கடலில் நீந்தி கொண்டிருக்கும் பொழுதே எனது கல்லூரி படிப்பும் முடிவடைந்தது. ரோஹனும் 2 மாத விடுமுறையில் ராஜஸ்தான் சென்று விட்டான். படிப்பு முடிந்ததால் எனக்கு கல்யாணம் செய்துவிட திட்டமிட்டார் அப்பா. அதன்படி கிராமத்திலிருந்து சில உறவினர்களையும் வரச் செய்தார். அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை. அங்கிருந்து வந்த உறவினர்களும் என்னை பார்த்துவிட்டு பிறகு அப்பாவிடம் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தனர். நானும் உறவினர்கள் வருவதும் சாதாரணமான விஷயம் ஒன்றுதான் என இருந்துவிட்டேன். அவர்கள் சென்ற பிறகு என்னை அழைத்த அப்பா அதில் வந்த ஒரு அம்மாவை குறிப்பிட்டு, அவரது பையனுக்கு தான் உன்னை திருமணம் செய்து வைக்கப் போகிறேன். இன்னும் ஒரு மாதத்தில் திருமணம் நடந்துவிடும். அவர்கள் வீட்டிற்கு சென்றதும் பார்த்து நடந்து கொள். அவர்களின் அப்பா தான் என்னை சிறு வயதிலிருந்து படிக்க வைத்தார்.
என்னை அரசாங்க உத்தியோகத்திலும் அவர்தான் சேர்த்து விட்டார். நான் இன்று இந்த நிலைமையில் இருக்கிறேன் என்றால் அதற்கு அவர்களின் குடும்பம்தான் காரணம் என்றார். அந்த நன்றி கடனுக்காக தான் உன்னை அந்த வீட்டில் திருமணம் செய்ய வைக்கிறேன். அதற்காக அவர்கள் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது. எங்கள் கிராமத்திலேயே அவர்கள்தான் பெரும் பணக்காரர்கள். உனக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளையும் மிகவும் நல்லவன். அதிகமாக படிக்கவில்லை என்றாலும் உன்னிடம் அன்பாக நடந்தும் கொள்வான். நீயும் காலம் முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். திருமணம் நிச்சயிக்கப்பட்டதால் இனிமேல் நீ வெளியில் எங்கும் செல்ல வேண்டாம். இது மாப்பிள்ளையின் புகைப்படம் என ஒரு கவரை நீட்டிவிட்டு சென்று விட்டார். எனது பதிலை அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் அப்படி கூறியதும் எனக்கு அதிர்ச்சியாகவும் கவலையாகவும் இருந்தது. என்ன செய்வதென்றே புரியாமல் தவிர்த்து நின்றேன். மெதுவாக அம்மாவிடம் சென்று எனக்கு இப்பொழுது கல்யாணம் வேண்டாம் என்று கூற அவரும் கோபப்பட்டார். இதைவிட நல்ல சம்பந்தம் கிடைக்காது, தேவையில்லாமல் மனதை குழப்பிக் கொள்ளாமல் ஆக வேண்டிய வேலையை பார் என்றும் விரட்டிவிட்டார். எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம் என்ற மனநிலையில் தான் நான் இருந்தேன். ரோஹன் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு இன்னும் சில வருடங்கள் எனது வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என்று ஆசை இருந்தது. இதை அப்பாவிடம் சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் அவர் ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் அவரின் பேச்சை யாராலும் மீறவும் முடியாது. நானும் என்ன செய்வதென்றே புரியாமல் அப்பா கொடுத்த மாப்பிள்ளையின் புகைப்படத்தை பிரித்து பார்க்க ஆரம்பித்தேன். அதை பார்த்த நான் இன்னும் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், மாப்பிள்ளை மிக கருப்பாக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் என்னை விட 10 வயது அதிகமாகவும் காணப்பட்டார். எனது அழகிற்கும் அவருக்கும் சுத்தமாக சம்பந்தமே இல்லை. எனக்கு அப்பாவின் மேல் கோபம்தான் வந்தது. மனசாட்சியே இல்லாமல் இப்படி ஒரு மாப்பிள்ளையை தேர்வு செய்திருக்கிறாரே என்று. அவரின் முகத்தை 5 நிமிடங்களுக்கு மேல் பார்க்கவே பிடிக்கவில்லை. பிறகு எப்படி அவரை திருமணம் செய்து கொண்டு வாழ முடியும்? நானும் சிறிது நேரம் யோசித்து இது எனது வாழ்க்கை பிரச்சனை என்பதால் தைரியத்தை வளர்த்து கொண்டு உடனடியாக அப்பாவிடம் சென்று கோபத்தை வெளிப்படுத்தினேன். அப்பா பாருங்கள், இதை போல ஒரு ஆளை நான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? எனக்கு இப்பொழுது திருமணமே வேண்டாம் என்று கூறினேன். என்னை முறைத்து பார்த்த அப்பா, நான் சொல்வதை கேள். உனக்கு அழகு முக்கியமா, சந்தோஷம் முக்கியமா? சந்தோஷம் வேண்டுமென்றால் அந்த வீட்டில் உனக்கு தாராளமாக கிடைக்கும். நீ செல்லும் அழகு 10 வருடம் கழித்து உன்னிடம் இருக்காது. ஆனால் சந்தோஷமும் நிம்மதியும் வாழ்க்கை முழுவதும் உன்னுடன் இருக்கும். நான் சொல்வதை கேள், அமைதியாக சென்று திருமணத்துக்கு தயாராகு என்றார். நானும் பதில் பேச முற்பட என்னை முறைத்து பார்த்து, உனக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா, போ எங்கிருந்து என கோபப்பட்டார். அவரின் கோபத்தை கண்டு பயந்து போனேன். அதற்கு மேலும் அவருடன் எதுவும் பேசி பிரயோஜனம் இல்லை என்பதையும் புரிந்து கொண்டேன். என்ன செய்வதென்று புரியாமல் தவிர்த்து கொண்டிருந்தேன். ரோஹனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம் என்று நினைத்தாலும் அவனது தொலைபேசி தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளது என்றே வந்தது. இதற்கிடையில் அம்மாவிடமும் 2-3 முறை அழுது மாப்பிள்ளை பிடிக்கவில்லையும் என்றேன். அவரும் என்னை சமாதானம் செய்யவே முற்பட்டார். இருந்தாலும் என் மீது இருந்த பாசத்தால் அப்பாவிடமும் சென்று பிள்ளைக்கு மாப்பிள்ளை பிடிக்கவில்லை என கூற அவரிடமும் கோபப்பட்ட அப்பா, அவள் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றால் என்னை உயிருடனே பார்க்க முடியாது, நான் அவர்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன், இதை உன் பிள்ளையிடமும் போய் சொல் என்று அனுப்பிவிட்டார். அம்மாவும் என்னிடம் உனக்காக இல்லாவிட்டாலும் அப்பாவிற்காக இந்த திருமணத்தை செய்து கொள் என்று கெஞ்சவும் ஆரம்பித்தார்.
எனக்கும் வேறு வழி தெரியவில்லை. என் சூழ்நிலை அதை போல அமைந்து விட்டது. ரோகனை நான் திருமணம் செய்து கொள்வதை பற்றி யோசித்ததில்லை. அவனுடன் சந்தோஷமாக நேரத்தை கழிக்கவே ஆசைப்பட்டேன். ரோகன் இருந்திருந்தால் கூட அவனுடன் சென்று இருக்கலாம், அதற்கும் வழியில்லை. இப்படியாக யோசித்து யோசித்து ஒரு மாதம் கடந்து விட்டது. எனது திருமணம் நாளும் வந்துவிட்டது. இன்றுதான் எனக்கு திருமணம். ஆனாலும் நான் சந்தோஷமாக இல்லை. திருமணம் மிக பிரம்மாண்டமாக எங்களின் சொந்த கிராமத்திலேயே நடந்தது. வேண்டாம் வெறுப்பாக நானும் திருமணம் செய்தும் கொண்டேன். திருமணத்துக்கு வந்த தோழிகள் சிலர் என்னை பார்த்து கேலி செய்துவிட்டு சென்றனர். நீ இருக்கும் அழகிற்கு கரடிக்குட்டியைப் போல மாப்பிள்ளை கிடைத்துள்ளது என்று. இது எனக்கு இன்னும் எரிச்சலை தந்தது. திருமணம் முடிந்து முதலிரவுக்கான ஏற்பாடுகள் நடந்தது. நானும் கணவருக்காக காத்திருக்க கணவரும் சிறிது நேரத்தில் அறைக்குள் வந்தார். நான் அவரிடம் எனக்கு களைப்பாக உள்ளது, நாளை பார்த்து கொள்ளலாம் என்று கூற அவர் பெருந்தன்மையாக சம்மதித்தார். பிறகு உறங்கிவிட்டோம். எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இன்று தப்பித்து விட்டோம், நாளை என்ன செய்வது என்று யோசிக்க ஆரம்பித்தேன். மறுநாள் காலை எனது அப்பா சொன்னது போலவே அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவருமே என் மேல் அன்பாக இருந்தனர். ஆனால் எனக்கு தான் அங்குள்ள யாரையுமே பிடிக்கவில்லை. யார் எது பேச வந்தாலும் அவருடன் பேசாமல் அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தேன். மறுநாள் இரவு கணவர் அருகில் வர இந்த முறை அவரிடம் என் மனதில் உள்ள அனைத்து உண்மைகளையும் நான் கூறினேன். உங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. எனது அப்பா அம்மாவின் வற்புறுத்தலின் பேரிலேயே உங்களை நான் திருமணம் செய்து கொண்டேன். அது மட்டுமல்ல, நான் நகரத்தில் இருந்ததால் அந்த வாழ்க்கைதான் பிடித்திருக்கிறது. உங்களுடைய கிராமத்து வாழ்க்கை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. தயவுசெய்து என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்றேன். கணவரின் முகம் மாறிப்போனது. சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு, அப்படி என்றால் பரவாயில்லை, நான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். நீங்கள் நன்றாக நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுது மனம் மாறுகிறீர்களோ அப்பொழுது நமது முதலிரவை வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள். எங்கள் வீட்டில் உள்ளவர்களையும் என்னையும் எங்கள் கிராமத்தையும் உங்களுக்கு வெகு சீக்கிரமாகவே பிடித்து போய்விடும் என்று நம்பிக்கையோடு பேசினார். அவர் பேசியதிலிருந்து அப்பா சொன்னது போலவே பண்பானவர் என்றும் தெரிந்தது. ஆனாலும் பயனில்லை. ஏனென்றால் அவர் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. பிடிக்காதவர்கள் என்ன நல்லது செய்தாலும் பிடிக்காமல் தானே போகும். எனக்கு அப்பொழுது சந்தோஷமாக மட்டுமே இருந்தது. காரணம், இன்னும் சில நாட்கள் இவரிடமிருந்து தப்பித்து விட்டேன் என்று. சில நாட்கள் அப்படியே சென்றது. நானும் இடையிலேயே ரோகனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள மறக்கவில்லை. ஆனால் அவனது தொலைபேசி செயலிலேயே இல்லை. கணவர் வீட்டில் உள்ளவர்கள் எதை கேட்டாலும் நான் சரியாக பதில் எதுவும் சொல்வதில்லை. இது அவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கியது. இருந்தாலும் நகரத்தில் இருந்து வந்த பெண் போக போக சரியாகி விடுவாள் என்று பெருந்தன்மையாக இருந்துவிட்டனர். கணவரின் வீடு சொர்க்கமாகவே இருந்தாலும் எனக்கு பிடிக்காமல் போனதால் நரகமாகவே தெரிந்தது. என்ன செய்வது, இங்கிருந்து தப்பித்துச் செல்லலாம் என்று மட்டுமே தோன்றியது. அதற்கான வாய்ப்புகளையும் தேடிக்கொண்டிருந்தேன். நான் எதிர்பார்த்தது போலவே சில நாட்கள் கழித்து ஒரு நாள் இரவு கணவர் மனைவி என்ற முறையில் என்னிடம் நெருங்க ஆரம்பித்தார். நானும் அவரிடம், இப்பொழுது நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஆனால் நாளை காலை எப்படியாக இருந்தாலும் நான் தற்கொலை செய்து கொள்வேன். எனக்கு உங்களோடு வாழ சுத்தமாக பிடிக்கவில்லை, பிறகு உங்களுடைய விருப்பம் என்றேன். அவரும் ஒன்றும் கூறாமல் வாடிய முகத்துடனே நகர்ந்து விட்டார். மறுநாள் காலை முதல் முதல் வேலையாக என்னிடம் உனது துணிமணிகளையும் உனக்கு வரதட்சணையாக கொடுத்த நகைகளையும் எடுத்துக்கொள், நான் உனது அப்பா வீட்டில் விட்டுவிட்டு வருகிறேன் என்றார். நன்றாக யோசித்து நல்ல முடிவாக எடுத்துவிட்டு தகவல் சொல்லி அனுப்பு, நான் வந்து அழைத்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். பிறகு என்னை அழைத்து கொண்டு அப்பா அம்மா வீட்டிற்கு விட வந்தார். நான் திடீரென வந்ததில் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் சிறிதாக சந்தேகம் ஏற்பட்டது. இதை பற்றி கணவரிடம் கேட்க அவரும் ஒன்றுமில்லை என்று மழுப்பினார். ஆனால் அவரின் முகத்திலிருந்து கவலை தெரியவே அப்பா மீண்டும் மீண்டும் கேட்க அப்பாவின் மேல் இருந்த மரியாதையால் அனைத்து விஷயங்களையும் கூறிவிட்டார் கணவர். பிறகு அவரிடம் ஒரு மாதம் காலம் அவள் இங்கே இருக்கட்டும், உங்கள் மகளுக்கு நல்ல விஷயங்களை புரிய வைத்து அனுப்பி வையுங்கள், நான் சென்று வருகிறேன் என கூறி சென்று விட்டார். இதில் அப்பாவிற்கு என் மேல் கோபம் உண்டானது. என்னை அடிக்க பாய அம்மாதான் தடுத்து நிறுத்தினார். பின்னர் அப்பாவும் அம்மாவும் அவரவர் பங்கிற்கு ஏதேதோ புத்திமதிகளையெல்லாம் கூறிக்கொண்டிருந்தனர். ஆனால் அப்பொழுது எதுவுமே எனது காதில் விழவில்லை. கணவனிடமிருந்து எப்படி நிரந்தரமாக பிரிவது என்பதை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தேன். இப்படியே 2-3 நாட்கள் கடந்துவிட்டது. அப்பா என்னுடன் பேசுவதை நிறுத்திவிட்டார். அம்மா தான் அறிவுரை என்ற பெயரில் அறுவை போட்டு வந்தார். ஒரு நாள் இரவு யதார்த்தமாக ரோஹனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள அதிர்ஷ்டவசமாக அவனும் எடுத்தான். சந்தோஷமாக நலம் விசாரித்தான். எனக்கு அப்பொழுதுதான் உயிரே வந்தது போல இருந்தது. பிறகு அவனிடம் சிறிதாக கோபித்து கொண்டேன், எதற்காக இவ்வளவு நாள் தொலைபேசியை எடுக்கவில்லை என்று. அதற்கு அவனும், நான் எனது தாத்தா பாட்டியின் கிராமத்திற்கு சென்று விட்டேன், அங்கே டவர் கிடைக்காது, அதனால் தான் எடுக்க முடியவில்லை என்று பதிலும் கூறினான். பிறகு என்னை பற்றி விசாரிக்க எனக்கு அழுகை வந்துவிட்டது. ஆரம்பத்திலிருந்து என்ன நடந்ததோ அவை அனைத்துமே கூறினேன். அதை கேட்ட அவனும் பதறிப்போனான். சில நிமிடங்கள் வரை அவனும் மௌனமாக இருந்தான். அதிலிருந்து அவனும் அழுகிறான் என்று தெரிந்தது. பிறகு அவனை சமாதானம் செய்து வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தோம். சில நாட்களுக்கு பிறகு நான் மீண்டும் மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். மறுநாள் காலை அப்பா அம்மாவிடம் அவளை மரியாதையாக கணவனுடன் சென்று வாழச் சொல், இல்லை என்றால் வீட்டை விட்டு வெளியே போகச் சொல், அவளுக்கு சொத்திலிருந்து ஒரு பைசா கூட கிடைக்காது என கோபமாக கத்தி கொண்டிருந்தார். நானும் அதை கவனித்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுது நான் ஒரு முடிவை எடுத்து விட்டேன். இந்த முறை அப்பாவிற்கு பயப்படக்கூடாது என்று தைரியத்தை வளர்த்தும் கொண்டேன். அன்று இரவே ரோஹனிடம் தொலைபேசியில் பேசும் பொழுது, என்னை நீ திருமணம் செய்து கொண்டு என்னை உன்னுடன் அழைத்துச் செல்வாயா என கேட்டேன். அவனும் சில நிமிடங்கள் வரை அமைதியாக இருந்தான். நானும் புரியாமல் என்னவென்று காரணம் கேட்க, பிறகு அவன், என்னதான் எனது அப்பா பெரிய பணக்காரராக இருந்தாலும் நான் சொந்தமாக தொழில் தொடங்குவதையே எனது லட்சியம். அதற்காக தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன்னை திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சிறிது காலம் பொறுமையாக இரு, கொஞ்சம் பணத்தை சேர்த்துவிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறினான். நானும் அவனிடம், நீ தொழில் தொடங்குவதற்கு எவ்வளவு செலவாகும் என கேட்டேன். அவனும் யோசித்துவிட்டு 30 லட்சத்திலிருந்து 40 லட்சம் வரை செலவாகும் என்றான். பிறகு நான் அவனிடம், எனக்காக நகை 100 பவுன் வரை உள்ளது, அதை என்னுடன் எடுத்து வருகிறேன், அதை வைத்து தொழில் தொடங்கலாம், எப்படியிருந்தாலும் நீ சந்தோஷமாக இருந்தால் நானும் சந்தோஷமாக இருப்பேன் என்றேன்.
அவனும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு அரைகுறை மனதாக சரி என்று சம்மதித்தான். எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் எங்கே மறுமுறை கணவனுடன் அதே கிராமத்தில் சேர்த்து வைத்து விடுவார்களோ என்று பயந்திருந்தேன். சொன்னது போலவே 2 நாட்கள் கழித்து இரவு நேரத்தில் ரோஹனை வரவழைத்து என்னிடம் இருந்த நகைகளையும் 5 லட்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டு அவனுடன் சென்று விட்டேன். நேராக ரயில் நிலையத்திற்கு சென்று ராஜஸ்தான் செல்லும் வண்டியில் ஏறிக்கொண்டோம். 2 நாட்கள் கழித்து ஜெய்ப்பூர் சென்றடைந்தோம். அங்கிருந்து 4 மணி நேரம் பேருந்து பயணத்திற்கு பிறகு இறங்கி வெகு தூரம் நடந்து சென்று ஒரு கிராமத்தை அடைந்தோம். அந்த கிராமம் பாலைவன மத்தியில் அமைந்திருந்தது. அங்கு சுமார் 200 குடும்பங்கள் மட்டுமே இருக்கும். நானும் ரோஹனிடம், நீ பணக்காரன் என்று சொன்னாயே, ஆனால் இது மிகச்சிறிய கிராமமாக உள்ளது என கேட்க, அதற்கு அவனும், இது என் தாத்தா பாட்டியின் கிராமம், இங்குதான் நாளை நமது திருமணம் நடக்கப் போகிறது, அது முடிந்தவும் ஜெய்ப்பூரில் உள்ள எனது பங்களாவிற்கு சென்று விடலாம் என்றான். நானும் மகிழ்ச்சியாக சம்மதித்து அவனுடன் நடந்து சென்றேன். எங்களை பார்த்த கிராமத்தினர் ஆடி பாடி வரவேற்றனர். இது எனக்கு இன்னும் மகிழ்ச்சியை தந்தது. பிறகு சில பேரை அறிமுகம் செய்து வைத்தான் ரோஹன். நான் கொண்டு சென்ற நகைகளையும் பணத்தையும் பாதுகாப்பாக வைப்பதாக கூறி வாங்கியும் கொண்டனர். பிறகு நாங்கள் இருப்பதற்காக சிறிய குடிசை ஒன்றையும் ஒதுக்கி தந்தனர். அன்று இரவு முழுவதும் நானும் ரோஹனும் மிகவும் சந்தோஷமாக கழித்தோம். மறுநாள் காலை ரோஹன் சொன்னது போலவே எனது திருமணம் ஏற்பாடுகள் நடைபெறவில்லை. அது குறித்து நான் ரோஹனிடம் கேட்க அவன் பலமாக சிரித்து கொண்டிருந்தான். எனக்கு ஒன்றுமே புரியாமல் மீண்டும் மீண்டும் கேட்க, திருமணம் நடக்காது, ஒரு வாரம் பொறுத்துக்கொள், எல்லா உண்மையும் உனக்கே புரியும் என்றான். நானும் புரியாமல் என்ன உண்மை என்று கேட்க, நான் உன்னை காதலிக்கவும் இல்லை, உன்னை திருமணம் செய்ய போவதும் இல்லை, எனக்கு தேவை பணம் மட்டுமே, அது கிடைத்துவிட்டது, உன்னை வைத்து இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கப் போகிறோம், பொறுமையாக இரு என்றான். நான் முதலில் அவன் விளையாடுகிறான் என்றுதான் என் நினைத்தேன். ஆனால் அதற்குள்ளாகவே ஒரு மூதாட்டி என்னிடம் எனது கையில் காதில் இருந்த அனைத்து நகைகளையும் கலட்டும்படி செய்கை காட்டினாள். நானும் முடியாது என்று மறுக்கவே கோபமடைந்த அந்த மூதாட்டி என்னை அடிக்க ஆரம்பித்தாள். இதை அனைத்தையுமே ரோஹன் பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். பிறகுதான் தெரிந்தது அவன் சொன்னது அனைத்துமே உண்மை என்று. என்ன செய்வது என்று புரியாமல் பயந்து போய் என்னிடமிருந்த மீதி நகைகளையும் மூதாட்டியிடம் கொடுத்து விட்டேன். எனக்கு கோபம் வந்து அவனின் சட்டையை பிடித்து, ஏன் இப்படி செய்தாய், நம்ப வைத்து என்னை ஏமாற்றி விட்டாயே என கேட்க, அவனோ, நான் உன்னை ஏமாற்றவில்லை, எனக்கு அதிக வேலை வைக்காமல் நீயாக தான் ஏமாந்தாய் என கூறிக்கொண்டே என்னை அடித்து கீழே தள்ளினான். அப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டேன், தெரியாதவனை நம்பி முழுமையாக ஏமாந்து விட்டோம் என்று. இருந்தாலும் அப்போதிருந்த சூழ்நிலையில் ஒன்றுமே செய்ய முடியாது, அழுவதை தவிர. நானும் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தேன். எப்பொழுது இரவு வந்தது என்றே தெரியவில்லை. தப்பிச் செல்லாமல் இருக்க 2 மூதாட்டிகள் மட்டுமே என்னுடன் இருந்தனர். நானும் அழுவதை பார்த்து அவர்களுக்குள்ளாகவே சிரித்தும் கொண்டிருந்தனர். நள்ளிரவு நேரத்தில் நன்றாக குடித்துவிட்டு ரோகனும் குடிசைக்குள் வந்தான். இப்பொழுது அவனை பார்க்கும் பொழுது எனக்கு பயமாக தான் இருந்தது. வந்தவன் ஒன்றும் பேசாமல் என்னை சரமாரியாக அடிக்கத் தொடங்கினான். வலி தாங்க முடியாமல் கத்த வெளியிலிருந்து அவனின் நண்பர்கள் சிரித்து கொண்டிருந்தனர்.
பிறகு அவன் என் மேல் பாய்ந்து எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் தனது ஆசைகளை தீர்த்து கொண்டான். அது மட்டுமல்லாது வெளியில் சென்ற அவன் இதை பற்றிய தனது நண்பர்களிடமும் கூற அவர்களும் ஒவ்வொருவராக வரத் தொடங்கினார்கள். வலியாலும் வேதனையாலும் துடித்து கொண்டிருந்த என்னை ஒரு மிருகமாக ஒரு மனிதனாக கூட மதிக்காமல் 5-6 பேர் சீரழித்து விட்டு சென்றனர். மறுநாள் காலை எனது நிலைமையை பார்த்த சில பெண்கள் ஓடி வந்து எனது துணிகளை சரி செய்து அவர்களின் கூடாரத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு எனது காயத்திற்கு மருந்து வைத்து எனக்கு உணவையும் கொடுத்தனர். நான் வலியாலும் வேதனையாலும் துடித்து கொண்டிருந்தேன். அப்பா அம்மாவின் பேச்சை கேட்காமல் அவர்களை எதிரியாக பார்த்ததற்கு கிடைத்த தண்டனைதான் என்று உள்ளுக்குள் நினைத்து அழுது கொண்டிருந்தேன். பிறகு வெளியில் சென்ற அவர்கள் அவர்களுடைய மொழியில் ஏதேதோ கோபமாக கத்திக் கொண்டிருந்தனர். பிறகு ரோகனை பார்த்து அடிக்கவும் பாய்ந்தனர். ஆனால் அவன் சிரித்து கொண்டே அங்கிருந்து ஓடிவிட்டான். அதன் பிறகு ஒரு வாரம் வரை அவர்களின் கூடாரத்தில் தான் நான் இருந்தேன். எனது உடல்நிலையும் சற்று தேறி வந்தது. ஆனால் நான் கவனித்த ஒரு விஷயம், அங்கிருந்த இளம் வயதினர் அனைவருக்கும் ஆங்கிலம் நன்றாக தெரிந்திருந்தது. அந்த கொடுமையான நகரத்திற்கு வந்து 10 நாட்கள் கடந்துவிட்டது. இந்த 10 நாளும் பல விஷயங்களை கற்றுத்தந்தது. எனது ஆடம்பரம், பணத்திமிர், அப்பா அம்மாவின் பாசம் ஆகியவற்றையும் புரிய வைத்தது. இந்த நரகத்திலிருந்து தப்பிப்பது முடியாத காரியம் என்று உண்மையும் நான் புரிந்து கொண்டேன். ஒரு சில நாட்கள் கழித்து ஒரு நாள் நண்பகல் 4-5 கார்களில் சில பேர் வந்து கிராமத்திற்குள் நுழைந்தனர். இதை பார்த்த கிராம மக்கள் அனைவருமே கையில் கிடைத்த ஆயுதங்களுடன் எதற்கும் தயாராக இருப்பது போல அவர்களை வழிமறித்து நின்றனர். அதிலிருந்து சில போலீஸ் அதிகாரிகளும் உடன் எனது அப்பாவும் இறங்கி வந்தார். இதை பார்த்த நான் அப்பாவை பார்த்ததும் கதறி அழுதபடியே அவரை நோக்கி செல்ல முற்பட்டேன். ஆனால் உடனிருந்த 2-3 பெண்கள் என்னை தடுத்து நிறுத்தி கூடாரத்துக்குள் அழைத்துச் சென்றனர். சில மணி நேரம் கிராமமே அமைதியாக இருந்தது. பின்பு என்னை அழைத்துச் சென்று அப்பாவிடம் ஒப்படைத்தனர். எனது நிலைமையை பார்த்த அப்பா பார்த்து அழுது கொண்டிருந்தார். நானும் அவரின் காலை பிடித்து அழுது கொண்டிருந்தேன். பிறகு உடன் வந்த அதிகாரிகள் என்னையும் அவரையும் சமாதானம் செய்து காரில் ஏற வைத்து அந்த கிராமத்தை விட்டே புறப்பட்டனர். போகும்போது ரோகனை பார்க்க அவன் தனது பணி வெற்றிகரமாக முடிந்ததை நினைத்து சந்தோஷத்துடன் கையை அசைத்து வழி அனுப்பி வைத்தான். அவனை இறங்கி கொன்று விடலாம் என்று தோன்றியது. ஆனால் அது நடக்காது என்று அவனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பிறகு ஜெய்ப்பூரில் உள்ள மிக பெரும் மருத்துவமனையில் எனக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. 3 நாட்கள் வரை மருத்துவமனையிலேயே இருந்தேன். எனது அப்பாவும் தமிழ்நாட்டிலிருந்து அவருடன் வந்த காவல்துறை அதிகாரிகளும் உடனிருந்தனர். கூடவே 2 பெண் அதிகாரிகளும் இருந்தனர். அப்பா தான் என்னை பார்த்து பார்த்து அழுது கொண்டிருந்தார். எனக்கும் உடல்நிலை முன்னேற்றம் அடைந்தது. ரோகனுக்கும் அவனது நண்பர்களுக்கும் ஏதாவது தண்டனை வாங்கி கொடுத்தாக வேண்டும் என பெண் அதிகாரிகளிடம் கேட்டேன். அதிகாரிகளும் இல்லை என்பது போல பதிலளித்தனர். நானும் ஏமாற்றத்துடன் அவர்களை பார்க்க அவர்கள் ஆரம்பத்திலிருந்து நடந்த அனைத்து விஷயங்களையும் கூற ஆரம்பித்தனர். உனது அப்பா அரசாங்கத்தில் உயர் பொறுப்பில் இருப்பதால் அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதன்படி நாங்களும் உனது தோழிகள் சிலரிடம் விசாரிக்க அவர்கள்தான் ரோகனை பற்றி தெரிவித்தனர்.
நாங்களும் உடனடியாக அவன் வேலை செய்த உணவகத்துக்கு சென்று விசாரிக்க அவனது முகவரியும் புகைப்படமும் கிடைத்தது. அதை வைத்து ராஜஸ்தானிற்கு வந்து இங்குள்ள காவல் நிலையத்தில் விசாரிக்க அப்பொழுதுதான் அவர்களை பற்றிய திடுக்கிடும் உண்மை வெளிப்பட்டது. இந்த கிராமம் நகரத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள பழங்குடியினர் வசிக்கும் கிராமமாகும். முன்பெல்லாம் அவர்களின் தொழிலே வெளிமாநிலங்களுக்கு சென்று கொலை கொள்ளையில் ஈடுபடுவதுதான். இப்பொழுதெல்லாம் காவல்துறை கண்காணிப்பு அதிகம் உள்ளதால் அவர்களும் விஞ்ஞான ரீதியாக வளர்ந்துள்ளனர். அதன்படி அங்குள்ள இளைஞர்களும் இளம் பெண்களும் நன்றாக ஆங்கிலம் கற்றுக்கொண்டு இன்டர்நெட்டில் என்னென்ன மோசடிகள் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து வருகின்றனர். அதற்காகவே அவர்களுக்கு என்று தனியாக ஒரு பள்ளியையும் திறந்து நடத்தி வருகிறார்கள். இது போதாது என்று ரோகனைப் போல அழகான இளைஞர்களை தயார் செய்து வெளிமாநிலங்களுக்கு அனுப்பி வைத்து அங்குள்ள பெரும் பணக்காரர்களின் பிள்ளைகளாக பார்த்து காதல் என்ற வலையில் வீழ்த்தி அவரிடம் எவ்வளவு பணம் பறிக்க முடியுமோ அவ்வளவு பறித்து விடுவர். சில நேரங்களில் அவரிடம் நெருக்கமாக இருந்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் காண்பித்தே அவர்களின் குடும்பத்தில் இருந்தும் பணத்தை பறித்து விடுவர். சில சமயம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளங்களை பயன்படுத்தியும் பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி விடுவர். அவர்களின் ஒரே நோக்கம் பணம் மட்டுமே. அதற்காக எந்த எல்லைக்கும் வேண்டுமானாலும் செல்வார்கள். அவர்களுக்கு கருணை என்பதே கிடையாது. ஆனால் பெரும்பாலும் பெண்களை கடத்துவது கிடையாது. அப்படி கடத்தினால் பிற்காலத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ என்றும் நினைப்பார்கள். ஆனால் உன் விஷயத்தில் நீயாக சென்று அவனிடம் மாட்டியதால் அவனும் வேறு வழியில்லாமல் உன்னை அழைத்துச் சென்றுள்ளான். அவனுக்கு தெரிந்திருக்கிறது உன்னிடம் நிறைய நகையும் பணமும் உள்ளது என்று. இப்பொழுதும் கூட உன்னை விடுவதற்கு உனது அப்பா 20 லட்சம் ரூபாய் கொடுத்த பின்புதான் உன்னை விடுவித்தனர். அவர்களின் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இங்குள்ள காவல்துறை அதிகாரிகளோ அந்த கிராமத்திற்கு செல்ல பயப்படுகின்றனர். எங்கே அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்தால் அவர்கள் பழங்குடியின சமூகம் என்பதால் மாநிலம் முழுவதும் மிக பெரும் கலவரம் வெடித்துவிடும் என்றும் அஞ்சுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்படுவது அனைவருமே வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் நமக்கு எதற்கு தலைவலி என்று ஒதுங்கியும் கொள்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது வந்ததும் கூட சமரசம் செய்ய மட்டுமே, நடவடிக்கை எடுக்க அல்ல. நாங்கள் நடவடிக்கை எடுப்பதையும் தடுத்து விட்டனர். உனது அப்பாவும் என் பெண் உயிரோடு கிடைத்தாலே போதும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார். நாங்களும் ஒன்றும் செய்ய முடியாமல் வெறுங்கையுடன் வந்துவிட்டோம் என்றனர். உனது அப்பாவிற்கு சமூகத்தில் நல்ல அந்தஸ்து இருந்தாலும் உன்னை தேடி கண்டுபிடித்தோம். அதுவே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தால் இது எங்களின் கவனத்திற்கே வந்திருக்காது. எங்களாலும் எதுவும் செய்திருக்கவும் முடியாது. நீ பிழைத்து வந்ததே பெரிய விஷயம்தான். உனது அப்பாவிற்கு நன்றி சொல். அவர் உன்மேல் வைத்த பாசம்தான் உன்னை உயிரோடு கொண்டு வந்துள்ளது என்றனர் அந்த பெண் அதிகாரி. நானும் கலங்கிய கண்களுடனே அப்பாவை பார்க்க அப்பா அங்கே கவலையுடன் அமர்ந்திருந்தார். பிறகு 2 நாட்கள் கழித்து சென்னைக்கு வந்துவிட்டோம். வரும்பொழுது அப்பா என்னிடம் இதை பற்றி அம்மாவிடம் எதுவும் தெரிவிக்க வேண்டாம், தெரிந்தால் அவளால் தாங்கிக் கொள்ள முடியாது என கூற, நானும் சரி என்று சம்மதித்தேன். மனதளவில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தது. அம்மாவும் இதை கவனித்து என்னவென்று விசாரிக்க எனக்கு உடம்பு சரியில்லை என்று சமாளித்து வந்தேன். பின்பு சில நாட்கள் கழித்து கிராமத்திலிருந்து என் கணவரும் என்னை அழைப்பதற்கு வந்துவிட்டார். என் எண்ணங்கள் அடியோடு மாறியிருந்ததால் அவரிடம் அன்பாக நலம் விசாரித்தேன். அவரும் ஆச்சரியப்பட்டு அம்மா அப்பாவிடம் சந்தோஷமாக பேசி கொண்டிருந்தார். பிறகு அப்பாவும் அம்மாவும் என்னை அவருடன் செல்ல வற்புறுத்தினர். இந்த முறை அவரோடு செல்ல எனக்கு விருப்பமில்லை. காரணம், அவருக்கு துரோகம் செய்து விட்டோமே என்ற குற்ற உணர்வு மட்டுமே இருந்தது. அப்பாவும் வற்புறுத்த அவரின் பேச்சை என்னால் மீற முடியாமல் நானும் அவருடன் சென்று விட்டேன். கணவரும் என்னை வற்புறுத்தவில்லை. மற்ற விஷயங்களில் அன்பாகவே நடந்து கொண்டார். அவரின் வீட்டில் உள்ளவர்களும் அப்படிதான். ஆனாலும் எனது குற்ற உணர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அவரை காணும் போதெல்லாம் ஏமாற்றுகிறோமோ என்ற எண்ணம் மட்டுமே அதிகமாக இருந்தது. ஒரு நாள் மனதை திடப்படுத்தி கொண்டு அனைத்து விஷயங்களையும் அவரிடம் சொல்லலாம் என்று முடிவெடுத்தேன். அதன் பிறகு அவரின் முடிவு எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளலாம் எனவும் நினைத்தேன். அதன்படி அன்று இரவே அனைத்து விஷயங்களையும் அவரிடம் கூறிவிட்டேன். அவரும் சிரித்து கொண்டே, இந்த விஷயங்கள் அனைத்தும் முன்பே தெரியும். உனது அப்பா உன்னை அழைக்க வரும் பொழுதே சொல்லிவிட்டார். எனக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாமல் நம்பிக்கை வைத்ததற்கு நீ என்ன செய்வாய்? உன் கடந்த காலத்தில் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். நிகழ்காலத்தில் எனக்கு மட்டுமே உண்மையாக இருந்தாலே போதும். மற்றபடி வேறொன்றும் வேண்டாம் என்றான். ஆனால் எனது வீட்டில் உள்ளவர்களுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அவர்கள் சற்று யோசிப்பார்கள். அது மட்டுமல்லாது அவர்களின் மனதை காயப்படுத்த நான் விரும்பவும் இல்லை. எதையும் நினைக்காமல் புதிய வாழ்க்கையை தொடங்கலாம். பிறகு உன்னுடைய விருப்பம்தான் என்றார். அவர் கூறி முடிக்கும் முன்னரே எனக்கு கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. அப்பாவின் பாசத்தை நினைத்தும் கணவரின் அன்பை நினைத்தும் உடனடியாக சென்று அவரை கட்டி அணைத்து கொண்டேன். என்னை நானே ஒரு புது மனுஷியாக உணர்ந்தேன். நடந்த அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்டேன். அவரும் தாராள குணத்துடன் மன்னித்தும் விட்டார். அன்றிரவே எங்களுக்குள் அனைத்தும் நல்லபடியாக தொடங்கியது. இருவருமே சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தோம். அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து 2 குழந்தைகள் பிறந்தது. இப்பொழுது வரை மிகவும் சந்தோஷமாக கணவருடன் கிராமத்தில் வசித்து வருகிறேன்.